அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது வறுமை அப்படிங்கக்கூடிய இருள் நீங்கி செல்வ செழிப்போடு நாம் வாழறதுக்கு ஏற்றக்கூடிய தீபம். அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றக்கூடிய தீப பரிகாரத்தை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறோம். இந்த அழகான பதிவை நமக்கு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்வாக்கு அம்மா என்று மக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அவர்கள். Maraimalai Nagarல இருக்கக்கூடிய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் தான் அம்மா அருள்வாக்கு பார்த்துட்ருக்காங்க. பொதுமக்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனை, புத்திர பாக்கிய தடை, திருமண தடை, தொழிலில் விருத்தி இல்லாத நிலைமை இருக்கிறது, குலதெய்வம் எங்களுக்கு யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இங்கே நிச்சயமாக தீர்வு இருக்குது. அருள்வாக்கு நம்ம அம்மா வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்க்குறாங்க. நீங்கள் நேர்லையும் அருள்வாக்கு பார்த்துக்கலாம், ஆன்லைன்லேயும் அருள்வாக்கு பார்த்துக்கலாம். இப்போது அருள்வாக்கு அம்மா நமக்காக சொல்லியிருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு ஏற்றக்கூடிய கிராம்பு தீபம் எப்படி ஏற்றி நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்காக சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா வறுமை நிலையில் இருக்கிறவங்க தங்களோட வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறி செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்பட்டா பத்தாது, அதற்குரிய முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த முயற்சிகளை மேற்கொள்வதோடு மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால முன்னேற முடியும் இல்லையா? இப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்று வறுமை நீங்கி நாம் வாழறது எப்படி அப்படின்றது தான் இந்த கிராம்பு தீபம் நமக்கு உணர்த்துது அப்படின்னு கூட சொல்லலாம். மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களில் ஒன்றாக திகழ்வது கிராம்பு. இந்த கிராம்பில் பல மருத்துவ குணங்கள் இருப்பது போலவே சக்தி வாய்ந்த ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் இந்த கிராம்பில் அடங்கியிருக்கு. நிறைய நேர்மறை ஆற்றல்கள் இந்த கிராம்பில் இருக்குன்னே சொல்லலாம். இந்த கிராம்பு தீபத்தை தினமும் நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், திருஷ்டிகள் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இப்படி நேர்மறை ஆற்றல் அதிகரித்தாலே மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த தீப வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஆரம்பிப்பது சிறப்பு. அதே போன்று காலை வேளையில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேளையிலும், சந்தி வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை வேளையிலும் தொடர்ந்து 48 நாட்கள் இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இருள் அப்படிங்கிற வறுமை நீங்கி செல்வம் தானாக பெருகத் தொடங்கும். இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் 48 கிராம்பு, உடையாத பின்னமில்லாத நல்ல கிராம்பா 48 கடையில் வாங்கிக்கோங்க. இந்த 48 கிராம்பையும் நம்ம பூஜை அறையில் ஒரு டப்பாவில் போட்டு பத்திரமா எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு அகல், மண் அகல் நமக்கு தேவை. மண் அகலை தூய்மை செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து நம்ம நெய் தீபமாக தான் இதை ஏற்ற போகிறோம். அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு 48 கிராம்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரே ஒரு கிராம்பை வந்து அந்த நெய்யில் போட்டுருங்க. அதாவது அகலில் இருக்கக்கூடிய நெய்யில் போட்டு அகலில் இருக்கக்கூடிய அந்த நெய்யில் ஒரே ஒரு கிராம்பை போட்டுட்டு திரியை நல்லா திரிச்சு விட்டு காலை பொழுதில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் தூய்மையாயிட்டு இந்த தீபத்தை ஏற்றணும். பூஜை அறையில் தான் இந்த தீபம் ஏற்றணும். ஏற்றி மனமுருக நல்லா வழிபாடு பண்ணிட்டு நம்ம அன்றாட வேலைகளை துவங்கலாம். இந்த தீபம் எரிந்து முடித்த பிறகு மாலையிலும் இதே கிராம்பு அப்படியே அந்த தீபத்தில் இருக்கும் இல்லையா, அந்த கிராம்பை வைத்தே மறுபடியும் மாலை பொழுதுலையும் நாம் தீபம் அதிலேயே ஏற்றிடணும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம்பு தான் போடணும். மறுநாள் அந்த கிராம்பை எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருங்க. வேறு புதிதாக ஒரு கிராம்பு, நம்ம தான் 48 வச்சுருக்கோம் இல்லையா, அதிலிருந்து புதிதாக ஒரு கிராம்பு எடுத்து இதே அகல்ல போட்டு காலை மாலை என இரு வேளைகளும் ஏற்றணும். இதே போன்று 48 கிராம்புகளையும் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் இந்த தீபத்தை காலை மாலை என்று தொடர்ந்து நம்ம ஏற்றி வரணும். பெண்களுக்கான மாதவிடாய் நாட்களில் ஏற்றக்கூடாது, அதை தவிர்த்து மற்ற நாட்களில் ஏற்றலாம். மாதவிடாயாக இருந்தால் வீட்டில் இருக்கும் மற்ற நபர்கள் இந்த தீப பரிகாரத்தை தொடர்ந்து செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் 48 நாட்கள் செய்த பிறகு 48 கிராம்புகள் முழுமையாக நம்ம அந்த தீபத்தில் எரிஞ்ச கிராம்புகள் நமக்கு கிடைக்கும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்கு பொடி பண்ணிக்கணும். நல்லா பொடி பண்ணிட்டு நம்ம வீட்டில் எப்பப்பெல்லாம் தூபம் சாம்பிராணி புகை போடுறோமோ அந்த சாம்பிராணி புகையில் இந்த கிராம்பை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கிராம்பை சேர்த்து வீடு முழுவதும் நம்ம அந்த சாம்பிராணி தூபம் போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள், எதிர்மறையான எண்ணங்கள், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் இவை அனைத்தும் விலகி நல்ல சக்தி நம்ம வீட்டுக்கு வரும். நேர்மறை எண்ணங்கள் நம்ம இல்லத்தில் குடியேறும். மகாலட்சுமியுடைய வாசம் நம்ம வீட்டில் வீசும் அப்படின்னே சொல்லலாம். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பலன், செல்வ செழிப்பு வளரக்கூடிய ஒரு நல்ல நிலைமை, வறுமையற்ற நிலைமை நம்ம வீட்டில் கண்கூட ஏற்படுறத நம்மளால் பார்க்க முடியும். இது ஒரு அற்புதமான பரிகாரம் அருள்வாக்கம்மா நமக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.